ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா மறுபடியும் John Jebaraj பத்தி தான் பார்க்க போறோம். ஜான் ஜெபராஜுக்கு உறுதுணையாக ஊழியத்துல இருந்த எட்வின் ருசோ அவங்க இப்ப சமீபத்துல அவங்க சர்ச்சில் பேசினதை நம்ம கேட்போம். இதே எட்வின் ருசோ தான் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி we support John Jebaraj, we stand with John Jebaraj அப்படின்னு நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இப்போ அவங்க கரெக்டான திசையில போறாங்க, சில தவறுகளும் பண்றாங்க. அதை நம்ம இந்த வீடியோல கண்டிப்பா சுட்டி காமிக்கணும். ஓகே, இப்போ நம்ம எட்வின் ருசோ அவர்கள் சர்ச்சில் பேசின வீடியோ பார்ப்போம், பாருங்க.
நல்ல விசுவாசிகளை பார்க்குறேங்க, ஆனால் நல்ல ஊழியக்காரங்களை பார்க்க முடியல. அவன் என்ன பண்ணணுங்க? குடிமக்களை பாதுகாக்க தானே செய்யணும். அது எப்படிங்க அவன் ராஜ்யத்தில் இருக்கிற இன்னொருத்தனோட ஒய்ஃபை பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எப்படிங்க இவர் நல்லவர்னு சொல்ல முடியும்? எப்படி இவர் அன்பானவர்னு சொல்ல முடியும்? அவர் தாங்க பாதுகாக்கணும். அவரே தப்பு பண்றாரு. சரி, தப்பு பண்ண ரைட்டு, என்ன பண்ணியிருக்கணும்? வருந்திருக்கணும்ல. இந்த தப்பை எப்படி மறைக்கலாம்? மறைக்கிறாரு. அதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, ஒர்க் அவுட் ஆகலை. வேற லெவலில் இல்லை. எப்படி இருக்க வேண்டியவன் எப்படி ஆயிட்டியா? நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? பழைய செருப்புக்காக நல்ல பெண்களை விட்டுட்டு போயிடுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பேசினதை கேட்டிங்களா? அவங்க வந்து என்ன சொல்றாங்க, உங்க கூட உள்ளவங்களுடைய ஒய்ஃபை நீங்க உற்று நோக்கிறது சரியா அப்படின்னு சொல்றாங்க. யார் ஒய்ஃபையும் உற்று நோக்கிறது சரி கிடையாது, முதல்ல அது தெரிஞ்சுக்கங்க, அது பெரிய பாவம். அடுத்து இன்னொரு வார்த்தை அவங்க சொன்னதுல பெரிய தவறு இருக்கு. இந்த செருப்புக்காக நல்ல பொண்ணை விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு பெண்ணை செருப்பு கூட ஒப்பிடுறாங்க எட்வின் ருசோ அவர்கள். அது பெரிய தவறு. பெண்களை இவ்வளோ மட்டமா பேசுறது வந்து, அதுவும் நீங்க ஃபுல் ஃபீட்ல நின்று ஒரு பெண்ணை இவ்வளவு மட்டமா பேசுறது பெரிய தவறு. John Jebaraj அவர்கள் செய்த தவறுக்கு அந்த பெண் எப்படி பொறுப்பாவார்கள்? அந்த பெண்ணை வசியம் செய்து மயக்கியது John Jebaraj. நீங்க அவரை சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த பெண்ணை எப்படி நீங்க செருப்பு கூட ஒப்பிடலாம்? அதுக்குன்னு John Jebaraj செய்ததெல்லாம் சரின்னு நான் சொல்லல. ஒரு பெண்ணை செருப்பு கூட ஒப்பிடுறது பெரிய தவறு. John Jebaraj தப்பு செய்வாரு, அதுக்கு அந்த பெண்ணு செருப்பா? அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணுச்சு?
அப்படி செருப்பு கூடலாம் அப்படி ஒப்பிடாதீங்க பிரதர், அது தவறு. நேசிக்க பழகுங்க பிறரை. அந்த பெண் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்களுக்காக பிரேயர் பண்ணுங்க. அதை விட்டுட்டு செருப்பு கூட ஒப்பிடுவது பெரிய தவறு. நீங்க வந்து John Jebaraj சொல்றதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பேசணும்னு அவசியம் இல்லை. இதை இதோட விட்டுருங்க. இந்த மாதிரி பேசுறத நீங்க தவிர்ப்பது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து என்னன்னா, இப்ப John Jebaraj அந்த மே 18 காமராஜர் அரங்கத்துல இருக்கிற அந்த கச்சேரி திருவிழா, டான்ஸ் திருவிழா, அதுக்கு நிறைய ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காப்ல. இப்போ ஒரு போட்டோ அது பாருங்க, நம்ம சைட்ல வருது, என் கூட எவ்வளவு பேர் இருக்காங்கடா அப்படிங்கிறத காமிச்சிருக்காப்ல. இந்த ஃபங்க்ஷனை யாராலுமே தடுக்க முடியாது, அது கண்டிப்பா நடந்துதான் ஆகும். அது ஆக்சுவலா ஒரு சினிமா ஈவெண்ட் மாதிரி தான், அதை வந்து யாரும் தடுக்க முடியாது. அது ஏற்கனவே அந்த டீம்கிட்ட இவங்க எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டாங்க, அதுக்கு எல்லாம் பே பண்ணியாச்சு, அது கண்டிப்பா நடக்கும். ஆனா உண்மையான கிறிஸ்தவர்கள் அதில் கலந்துக்கிடாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன், எல்லார்ட்டையும் சொல்லுவேன், அதெல்லாம் நீங்க கலந்துக்கிடாதீங்க. உண்மையான கிறிஸ்தவர்கள் கண்டிப்பா கலந்துக்கிடாதீங்க. நீங்க இன்னும் John Jebaraj John ஜெபராஜ்னு இருந்தீங்கன்னா அதுல இருந்து விலகி வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இயேசு கிறிஸ்து மேல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காப்ல. நானும் இப்ப பாருங்களேன், இப்ப John Jebaraj பத்தி நான் எதுவும் பேசல. John Jebaraj மேட்டர் அவ்வளவுதான். John Jebaraj நம்ம என்னதான் சொன்னாலும் கேட்க மாட்டாரு. காதுள்ளவன் கேட்க கடவன், அவர் கேட்கவே மாட்டாரு. கேட்டிருந்தா என்னைக்கோ அவர் வந்து ஒழுங்கா கிறிஸ்துக்குள்ள இருந்திருப்பாரு. அதெல்லாம் ஒண்ணும் மாத்தவே முடியாது. பொதுவா நம்ம கிறிஸ்தவ மக்களுக்கு சொல்றது, அந்த மே 18 நிகழ்ச்சிக்கு கண்டிப்பா போகாதீங்க, அது ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சியே கிடையாது, அவ்வளவுதான். அடுத்து வந்து எட்வின் ருசோ பிரதர், நீங்க தப்பா நினைக்க வேண்டாம், நீங்க பேசுனது என் மனசுக்கு ரொம்ப பாரமா இருந்தது. ஒரு பெண்ணை குறித்து பேசுனதை அதை தான் நான் சொல்லியிருக்கேன். எட்வின் ருசோ பிரதர் ஊழியத்துல இன்னும் வளரணும் அப்படிங்கறதுக்காக அனைவரும் பிரேயர் பண்ணிக்கிடுவோம். அந்த கிங் ஜெனரேஷன்ல இருந்த ஆத்துமாக்கள் எல்லாம் சேவ் பண்ணப்படணும். Okay, bye bye bye. இது உங்கள் Thoothukudi Village Man Keba.